பொங்கலுக்கு வாங்கிய கரும்பு இருந்தால் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி கரும்பு வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கரும்புனாவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது எப்போ நமக்கு கிடைக்கவும் செய்யாது. பொங்கல் டைமில் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். சீசன் டைமில் கிடைக்கக்கூடிய இந்த கரும்பு வச்சு கண்டிப்பாக இதை செஞ்சு பார்க்குறதுக்கு மறக்கவே மறக்காதீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சும்மா மென்று சாப்பிட்டாவே கரும்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கரும்பு கூட இதை மட்டும் சேர்த்து சாப்பிட்டோன்னா அப்பப்பா சொல்லவே தேவையில்லை. சொல்லும் போதே வாயில் அவ்வளோ எச்சில் ஊறுங்க. இப்போ கரும்பு முதல்ல நம்ம மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு 4 பீஸ் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சின்ன பீஸுக்கெல்லாம் நம்ம குட்டி குட்டியாக ஒரு கத்தி வச்சு கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டிருக்கிறோம். ஒரு 2 கப் அளவுக்கு இருக்கும். இப்போது கட் பண்ணி போட்டிருக்கக்கூடிய இந்த கரும்புக்கு மேலே ஒரு கல் வச்சு இந்த மாதிரி தட்டி கொடுக்கலாம். நம்ம வந்து மசாலா தட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கல் வச்சு இந்த மாதிரி தட்டி கொடுத்தோன்னா அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்துடும் நமக்கு. அதனால தான் நம்ம வந்து கல் வச்சு இந்த மாதிரி தட்டி கொடுக்குறோம். இப்போது ஒரு தட்டு தட்டினாவே போதும், நம்ம கட் பண்ணி போட்டிருக்கக்கூடிய அந்த பீஸ் எல்லாம் டக்குன்னு உடஞ்சி வந்துடும் பாருங்கள். கையில் எடுத்து பார்க்கும்போதே தெரியும். இப்போது எல்லா பீஸையும் நான் வந்து ஒரு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி தட்டி முடிச்சுட்டேன். கட் பண்ணி போட்டதுக்கப்புறமா தட்டுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம தட்டி வச்சுக்கக்கூடிய இந்த கரும்பு பீஸ் எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இந்த மிக்சி ஜாரில் போட்டதுக்கப்புறமா முதல்ல நம்ம தண்ணி சேர்க்காம இதை அரைக்கணும். அப்போ தான் இது ஓரளவுக்கு நல்லா க்ரஷ் ஆகி வரும். அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணி சேர்க்குறது பார்த்திங்கன்னா ஒரேடியாக சேர்க்காம அரைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் இந்த கரும்பும் நல்லா அரையும், அது இருக்கக்கூடிய ஜூஸும் நல்லா இறங்கி வரும். ஒரு டைம் அரைக்கும் போது இந்த அளவுக்கு நல்ல பேஸ்ட்டாக நமக்கு அரைஞ்சு கிடைக்குங்க. இப்போ அந்த சக்கை மட்டும் இந்த மாதிரி கை வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸை அப்படியே குடிச்சு பார்த்தா கூட ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல இனிப்பாக இருக்குங்க. இந்த அளவுக்கு ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஜூஸ் எடுக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம குடிச்சே பாதியை காலி பண்ணிவிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் 3/4 கப் அளவுக்கு இந்த அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா சிவப்பரிசி அப்படின்னு சொல்லுவோம். எல்லா கடைகளையுமே கிடைக்கும். இப்போ இந்த சிவப்பரிசியை இந்த பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துக்கலாம். கடலை பருப்பையும் இந்த அரிசி கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்படி செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. ஏன்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த சிவப்பரிசியில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய நார்ச்சத்து நிறைந்தது இந்த சிவப்பரிசி. முதல்ல கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இது மாதிரி 2 டைம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இது நம்ம ஊற போடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. அப்படியே நம்ம எடுத்து பயன்படுத்திக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நம்ம கழுவி எடுத்த உடனே நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசி பருப்பையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு இருக்கும். இந்த கப்பில் தான் நான் அரிசியும் பருப்பும் எடுத்திருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி நாம் இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி பருப்புக்கு 4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு நம்ம சேர்த்துக்கிறதால இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பருப்பு இதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த பருப்பையும் சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்தால் நீங்கள் கடலை பருப்புக்கு பதிலாக பாசி பருப்பும் சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு முறை இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி விசில் போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு 4 விசிலாவது வரணும். ஏன்னா இந்த அரிசி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். 4 விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த அரிசி வேகிறதுக்கு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கூட ஆகும். இப்போது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம அப்படியே விட்டுக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் நம்ம அரிசி பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த வெல்லத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெல்லம் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதிகமான இனிப்பு இருந்தால் நமக்கு நல்லா இருக்காது. இப்போது கொஞ்சம் வெல்லம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் பயன்படுத்தியிருக்கக்கூடிய வெல்லத்தில் கொஞ்சம் கூட கல் மண் இப்படி எதுவுமே இல்லைங்க. நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய வெல்லத்துலேயும் அதே மாதிரி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா தண்ணியில் ஒரு முறை காய்ச்சிட்டு அதை வடிகட்டி எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்போ இது அப்படியே நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கலாங்க. சின்னதாக ஒரு பீஸுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன், அல்லது 2 ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் துண்டுகளை இந்த வெண்ணெயிலேயே நம்ம ஒரு முறை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனையாகவும் செம்மையான டேஸ்ட்டும் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் வறுத்து போட்டிங்கன்னா, அதனால தான் நம்ம இந்த மாதிரி தேங்காய் வறுத்து எடுத்துக்கிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது ஓரளவுக்கு நல்லா தீர அளவுக்கு வறுந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு முந்திரி பருப்பு கொஞ்சம் பொடிச்சு வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ முந்திரி பருப்பும் இதில் நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய அரிசி இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் டைம் ஆக ஆக திக்காயிட்டே இருக்குங்க. அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் எந்த விதமான ஃபீல் பண்ணவும் தேவையில்லை. இப்போ நம்ம இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அரிசி பருப்பு வேக வைக்கும்போதே 2 ஏலக்காய் போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்படி வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். நான் வேக வைக்கும்போது 2 ஏலக்காய் சேர்த்து வேக வச்சுருந்தேன். ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுருந்த அந்த கரும்பு சாறையும் கடைசியாக நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே அரிசி பருப்பு வேக வச்சோம் இல்லைங்களா, ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா ஒரு 2 கரண்டி அளவுக்கு அரிசி அந்த பருப்பு இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டிருந்தேன். கொஞ்சம் ஆறி போயிருக்குது இப்போது. அதுக்கப்புறமா இந்த தண்ணியிலேயே நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட் நம்ம இதில் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு இன்னும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி கொஞ்சம் திக்னஸும் நமக்கு இருக்கும், ஒரு க்ரீமி பதத்துக்கு வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிறோம். ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தியிருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சிகப்பரிசி அவ்வளோ சீக்கிரம் மசிஞ்சு வராது.
இதுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் அரிசி மாவை 2 ஸ்பூன் தண்ணியில் நல்லா கலக்கிட்டு அதையும் இதில் ஊற்றி விடலாம். நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு இறங்குனீங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு பொங்கல். இது வரைக்கும் நீங்கள் இப்படி டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான பொங்கல் நம்ம செஞ்சுருக்கிறோம் இன்றைக்கி. கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரோக்கியமான ஒரு பொங்கலும் கூட. இதை நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு வாழைப்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே பஞ்சாமிர்தமே தோற்று போய்ட்டுன்னு சொல்லாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நான் வந்து ஒரே ஒரு வாழைப்பழத்தை இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டேன். இதே மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் சேர்க்கும்போது கம்மியாக சேருங்க. நம்ம இதில் கரும்புச்சாறு, வாழைப்பழம் எல்லாம் சேர்க்கும்போது இன்னும் அதிகமாக இனிப்பாயிடும். அதனால் அதை மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது இன்னும் டைம் ஆக ஆக இன்னும் திக்காயிட்டே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.